அப்போஸ்தலர் நடபடிகள் பத்தாம் அதிகாரம் மூன்றாவது வசனத்தை வாசி.
பகலில் ஏறக்குறைய ஒன்பதாம் மணி நேரத்திலே தேவனுடைய தூதன் தன்னிடத்தில் வரவும் கொர்நேலியுவே என்று அழைக்கவும் பிரத்யட்சமாய் தரிசனம் கண்டு.
இப்போ கொர்நேலியுவுக்கு ஒரு அழைப்பு வருது. கொர்நேலியுவுக்கு ஒரு அழைப்பு வருது. கொர்நேலியுவை ஆண்டவர் கூப்பிடுறார், ஒரு தூதனை அனுப்பி கூப்பிடுறார். கொர்நேலியு யாரு? இத்தாலி பட்டணத்தை சேர்ந்த செசரியா பட்டணத்தை சார்ந்ததான ஒரு மனுஷன். அங்கே வசனம் அப்படி தான் சொல்லுது, கொர்நேலியு அங்கே இருக்கிறார். இப்போ கர்த்தர் வந்து கொர்நேலியுவை கூப்பிடுறார், கொர்நேலியுவே அப்படின்னு தூதனை அனுப்பி கூப்பிடுறார். எதுக்காக கொர்நேலியுவை கூப்பிட்டாரு? கொர்நேலியு வந்து ஒரு பக்திமான், தர்மம் செய்கிறவன், அவன் வந்து ஆண்டவருக்கு உண்மை உள்ளவன், எல்லாம் அவனை பற்றின சாட்சி அங்கே இருக்குது. பத்தாம் அதிகாரத்தில் அவனை பற்றி நல்ல சாட்சி இருக்குது. ரெண்டாம் வசனம், அவன் தேவபக்தி உள்ளவனும் தன் வீட்டார் அனைவரோடும் தேவனுக்கு பயந்தவனுமாய் இருந்து ஜனங்களுக்கு மிகுந்த தர்மங்களை செய்து எப்பொழுதும் தேவனை நோக்கி ஜெபம் பண்ணி கொண்டிருந்தான். எல்லாம் கரெக்ட்பா, பர்ஃபெக்ட். இவனை பற்றி குறை சொல்றதுக்கு ஒன்றும் இல்லை. சமாரிய ஸ்திரீ மாதிரியோ அல்லது பிசாசினால் விடுதலையான அந்த மனுஷனை மாதிரியோ எதுவும் சொல்றதுக்கு ஒன்றும் இல்லை. Perfect person, perfect. ஆனால் இப்போ கொர்நேலியுவுக்கு ஒரு அழைப்பு வருது. கொர்நேலியு, நீ நல்ல பிலீவர். சமாரிய ஸ்திரீ பிலீவர் கிடையாது, பிசாசினால் பிடிச்சு விடுதலையான மனுஷன் பிலீவர் கிடையாது. அவங்க அப்போ தான் பிலீவராக மாறுறாங்க. அவங்கள எதுக்கு ஆண்டவர் அங்கே இருக்க சொன்னார்னா, அவங்க மூலியமாக ஒரு கூட்டத்தை கொண்டு வருவது. இவன் வந்து கர்த்தருக்கு பயந்த ஒரு மனுஷன், தேவபக்தி உள்ளவன். ஆனால் இவனுக்கு ஒரு அழைப்பு வருது, கொர்நேலியுவே அப்படின்னு கூப்பிடுறாரு. கூப்பிட்டு நீ போய் என்ன செய்ய, பேதுருவை வர சொல்லு, அவன் உனக்கு என்ன செய்ய வேண்டும் என்று சொல்லுவான். ஆறாவது வசனம், அவன் தோல் பதடுகிறவனாக சீமோன் என்னும் ஒரு இடத்தில் தங்கி இருக்கிறான், அவனுடைய வீடு கடற்கரை ஓரத்தில் இருக்கிறது, நீ செய்ய வேண்டியதை அவன் உனக்கு சொல்லுவான். இப்போ பேதுரு வந்தாதான் பேதுரு வந்தாதான் என்ன செய்யணுன்றதையே சொல்ல போறாரு. யாருக்கு? கொர்நேலியுஸ்க்கு. கொர்நேலியுக்கு என்ன கட்டளை? நீ போய் என்ன செய்ய, அவனை கூப்பிட்டு அனுப்பு, அவன் வந்து உனக்கு என்ன செய்யணும்னு சொல்லுவான். நான் கொர்நேலியு பண்ண வேலை என்ன தெரியுமா? பேதுரு வரப்போகிறான், ரெண்டு பேர் அனுப்பிச்சாச்சு. அவன் சொல்கிறான், ரெண்டு போர்ச்சேவர்களை அனுப்பினான், ரெண்டு பேரை தன்னிடத்தில் சேவிக்கிற போர்ச்சேவர்கள் தேவபக்தி உள்ள ஒருவனையும் அழைத்து போய் பேதுருவை கூட்டுவாங்கன்னு அனுப்பிச்சிட்டார். பேதுரு போயிட்டு வர்றபோது ஆச்சரியமான விஷயம் என்னன்னா, இருபத்தி நாலாவது வசனம் வாசிங்க பார்ப்போம்.
மறுநாளிலே செசரியா பட்டணத்தில் பிரவேசித்தார்கள். கொர்நேலியு தன் உறவின் முறையாரையும் தன்னுடைய விசேஷித்த சிநேகிதரையும் கூட வரவழைத்து அவர்களுக்காக காத்திருந்தான்.
இதை பேதுரு சொல்லலை, இதை பேதுரு சொல்லலை. இப்பதான் பேதுருவே வரப்போறாரு, வரப்போறது இதுதான். ஆனால் கொர்நேலியுடைய சுபாவம் என்ன?
நாங்கள் ஸ்பிரிச்சுவல் பர்சன்ஸ், நாங்கள் பிலீவர்ஸ், ஆல்ரெடி தான தர்மங்கள்லாம் செஞ்சிட்டு இருக்கிறோம், தேவ பக்தி உள்ளவங்களா இருக்கிறோம், டெய்லி ஜாப் பண்ற குரூப்பு, ஃபேமிலி. எப்படி எப்படி ஃபேமிலி? Spiritual family. ஆனால் இப்போ அவன் என்ன செஞ்சிருக்கிறான்? பேதுருன்னு ஒருத்தர் வராரு, ஆண்டவர் கூப்பிட்டு அனுப்பிச்சிருக்கிறாரு, அவனிடத்திலிருந்து எனக்கு ஒரு ஆசீர்வாதம் வரப்போகுது. ஏன்னா கர்த்தர் சொல்லி அவன் வரான், அவன் வரப்போறான். அது எனக்கு மட்டும் இருக்கக்கூடாது, தன் உறவின் முறையையும் தன் விசேஷித்த ஸ்பெஷல் ஃப்ரெண்ட்ஸ், விஐபிஸ்ன்னு வச்சுக்கோங்க, அவன் ஃப்ரெண்ட்ஸ்லேயே விஐபிஸ், வெரி இம்பார்ட்டன்ட் பர்சன்ஸ், அவர்களை கூப்பிட்டு யாருக்காக காத்திருந்தான்? பேதுருவுக்காக காத்திருந்தான். எப்படி இருக்கு பாருங்க இந்த சுபாவம் பாருங்க. இதுதான் என்னை இழுத்து கொள்ளும். நீங்க வரும்போது ஒரு கூட்டம் என் வீட்டில் இருக்கும். இது கர்த்தர் நம்மகிட்ட எதிர்பார்க்கிற ஒரு சுபாவம். இப்ப இருக்க சுச்சுவேஷன்ல இந்த மினிஸ்ட்ரிக்கு தான் ஆள் வேணும். ஏன்னா இப்போ நீங்கள் போய் ஓப்பனர் மினிஸ்ட்ரி நடத்த முடியாது, கேம்பெயின்ஸ் நடத்த முடியாது, பெரிய பெரிய கன்வென்ஷன்ஸ் வைக்க முடியாது. ஏன்? ட்ராக்ஸ் கொடுக்க முடியாத சுச்சுவேஷன்ஸ் இருக்குது. எல்லாம் உங்களுக்கு நல்லாவே தெரியும். இப்போ செய்ய முடிஞ்ச அற்புதமான மினிஸ்ட்ரி எதுன்னு கேட்டிங்கன்னா கொர்நேலியு மினிஸ்ட்ரி தான். ஒரு ஒரு வீட்லையும் ஒரு பத்து பேர் இருபது பேர், நான் சொல்கிறது மேக்சிமம் பத்து பேர் இருபது பேர், ஒரு ஒரு விசுவாசியும் தேவ பக்தி உள்ள விசுவாசியாக இருப்பீங்கன்னா கர்த்தர் ஏன் உங்களை ரட்சித்தாரு, ஏன் உங்களுக்கு ஒரு வீடு கொடுத்துருக்கிறாரு, கர்த்தர் ஏன் உங்களுக்கு இப்படி ஒரு விசாலமான பாதையை திறந்து கொடுத்துருக்கிறாரு அப்படின்னா, நீங்க உங்க குடும்பம் சந்தோஷமா இருக்கிறதுக்கு இல்லை, நீங்கள் ஒரு கூட்டத்தை தேவன் பக்கம் திருப்புவதற்கு, நீங்க ஒரு கூட்டத்தை ஆயத்தப்படுத்துவதற்கு. அதுதான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். நம்ம பாலேங்கிச்சோ ஐயாவுடைய புக்கு ஒன்று இருக்கு, வெற்றியுள்ள ஜபக்குழுக்கள் அப்படின்னு. அவருடைய அவருடைய சர்ச்சு வளர்ச்சி கொரியா முழுக்க மிகப்பெரிய ரிவைவல். அவர் சபை வளர்ச்சி கூட விட்டுருங்க, சபையும் வளர்ந்துச்சு, கொரியா முழுக்க ரிவைவல், எழுப்புதல். எப்படி எழுப்புதல்? ஒரு ஒரு கூட்டத்திலையும் ஐம்பதாயிரம் பேர் ரட்சிக்கப்பட்டாங்க, அதெல்லாம் கிடையாது. ஒவ்வொரு ஏரியாலையும் ஒவ்வொரு விசுவாசி வீட்லையும் கூட்டம், எல்லா விசுவாசி வீட்லையும் கூட்டங்கள் ஆரம்பிக்கப்பட்டது. இது சும்மா சொன்னா மட்டும் வராது. பாஸ்டர் கூப்பிட்ட உடனே நாங்கள் ஆரம்பிக்கிறோம், நாம ஒரு பத்து பேர் கை தூக்குவாங்க, அதுக்கப்புறம் ஒரு நாலு பேர் காணாமல் போயிடுவாங்க, அந்த மிச்சம் ஆறு பேரும் ஒரு ஆறு மாசத்துல காணாமல் போயிடுவாங்க. இது ரிவைவல் கர்த்தர் ஏற்படுத்தினது. ஏற்படுத்தின உடனே ஒவ்வொரு வீட்லையும் கூட்டங்கள் ஆரம்பிக்க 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 அந்த தேசம் முழுவதும் எழுப்புதல் தீ பற்றி எரிந்தது. ஸோ இன்னைக்கு செய்ய முடிஞ்ச சக்சஸ்ஃபுல்லான மினிஸ்ட்ரி எது அப்படின்னு கேட்டீங்கன்னா கொர்னேலியஸோட மினிஸ்ட்ரி. உங்களை ஏன் கர்த்தர் அழைச்சிருக்கிறாரு?
உங்களை மட்டும் பரலோகத்துக்கு கொண்டு போவதற்கு அல்ல, உங்கள் மூலம் உங்கள் உறவின் முறையையும் விசேஷித்த நண்பர்களையும் கர்த்தர் நடத்த விரும்புகிறார். இது கர்த்தர் எதிர்பார்க்கிற ஒரு மிக முக்கியமான ஒரு கூட்டம். என்னை ஏன் இழுத்தீங்க ஆண்டவரே? நான் மட்டும் அல்ல, என்னுடைய உறவின் முறையிலையும் என் நண்பர்களையும் ஒரு கூட்டம் இருக்கு. எல்லா விசுவாசி வீட்லையும் ஒரு கூட்டம் நடக்கணும். அதுவும் இந்த காலத்தில் கண்டிப்பாக நடக்கணும். நீங்கள் ஒருவேளை கடைசி காலம் வருகை நெருங்கிக்கிட்டு இருக்குது, ஆண்டவர் வந்து ரொம்ப சமீபம் சீக்கிரமாக வரப்போறாரு, எல்லாம் நமக்கு தெரியுது, தெளிவாக தெரியுது. ஆனால் என்ன ஆண்டவருக்கு நம்ம கொண்டு போக போகிறோம்? ஆண்டவர்கிட்ட நீங்கள் சந்திக்க போகும்போது, பரலோகத்துக்கு போகும்போது என்ன கொண்டு போவீங்க? உங்ககிட்ட இருக்கிறதுல ஒன்றுமே வரப்போகிறதில்ல, எதுவும் வரப்போகிறதில்ல. நீங்கள் அதை யூஸ் பண்ணி சுவிசேஷம் சொல்லுங்க. குறிப்பாக வீட்டுக்கூட்டம் நடத்துங்க. ஒரு பத்து பேர், உங்கள் ஏரியாவில் இருக்கிற ஒரு பத்து பேர், உங்கள் அவங்களுக்கு சொல்ல வேண்டிய சுவிசேஷம். இங்கே பாருங்க, அவன் உள்ளே வரான், என்ன நடந்துச்சுன்னு மட்டும் பாருங்க. பத்தாம் அதிகாரம் நாற்பத்தி நாலு. இந்த வார்த்தைகளை இப்போ ஆண்டவர் கூப்பிட்டு பேதுருவை பற்றி பேசிக்கிட்டு இருக்கிறார். பேதுரு ஏஞ்சி பிரசங்கம் பண்ண ஆரம்பிச்சிட்டார். இந்த வார்த்தைகளை பேதுரு பேசி கொண்டிருக்கையில் வசனத்தை கேட்ட யாவர் மேலும் பரிசுத்த ஆவியானவர் இறங்கினார். அவ்வளோதான். நல்லா தெரிஞ்சுக்கொள்ளுங்க. தனியாக அவர் வந்து இது நடத்தலை, அனாயிண்டிங், தனியாக ஒரு அபிஷேக கூட்டம்லாம் நடத்தவே இல்லை. அவர் பேசிக்கிட்டே இருக்கிறாரு, பரிசுத்தாவின் அபிஷேகம் இறங்க தொடங்கியது. அவ்வளோதான். ஜனங்கள் பற்பல பாஷைகளை பேசத் தொடங்கினார்கள். அங்கே வசனம் சொல்லுது, அவர்கள் பல பாஷைகளை பேசுகிறதையும் தேவனை புகழுகிறதையும். நாற்பத்தஞ்சாவது வசனம். பேதுருவோடு கூட வந்திருந்த விருத்த சேதனமுள்ள விசுவாசிகள் கேட்டபோது, அப்போ புறஜாதியார் நடுவில் கர்த்தர் கிரியை செய்கிறாருங்கிறது மிகப்பெரிய அளவில் பரிசுத்தாவி ஊற்றப்படுகிறார் என்பதை அப்பதான் பார்க்குறாங்க யூதர்கள். ஏ, தேவன் புறஜாதியார் மத்தியில் கிரியை செய்கிறாரியா, பரிசுத்தாவி ஊற்றப்படுது, இதெல்லாம் பார்க்குறாங்க. இவ்வளோ பெரியதான ரிவைவலுக்கு யார் காரணம்? ஒரு மனுஷன் வீட்டை திறந்து கொடுத்தது, கொர்நேலியுடைய மினிஸ்ட்ரி. ஆண்டவர் சொல்லலை கொர்நேலியுவும் வீட்டில் மீட்டிங் நடத்துன்னு ஆண்டவர் ஆண்டவர் சொன்னது பேதுரு வந்து உனக்கு என்ன செய்யணும்னு சொல்லுவான்னு தான் சொன்னார். ஆனால் கொர்நேலியுவுக்கு தெரிஞ்சிச்சு, பேதுரு வரும்போது ஒரு பெரிய பிளஸ்ஸிங் இருக்குது, ஸ்பிரிச்சுவல் பிளஸ்ஸிங். அது எனக்கு மட்டும் இருக்கக்கூடாது, என் சொந்தக்காரனுக்கும் இருக்கணும், என் ஃப்ரெண்ட்ஸுக்கும் இருக்கணும். இதுதான் என்னை இழுத்து கொள்ளும், ஓடி வந்துடுவோம். ஆண்டவர் என்ன கூப்பிடுங்க, என் மூலயமா ஒரு பெரிய கூட்டத்துக்கே பிளஸ்ஸிங் வரும், பெரிய ஆசீர்வாதம் வரும். பாருங்க, இவங்க பரிசுத்தாவியை பெற்றுக்கொண்டாங்க. அடுத்து அவர் என்ன சொல்றாரு? நாற்பத்தி எட்டாவது வசனம்.
கர்த்தருடைய நாமத்தினாலே அவர்களுக்கு ஞானஸ்நானம் கொடுக்கும்படி கட்டளையிட்டான். அப்பொழுது சில நாள் அங்கே தங்கும்படி அவனை வேண்டிக் கொண்டார்கள்.
இப்ப யோசிச்சு பாருங்க, சர்ச்சு ரெடி ஆயிடுச்சு கொர்நேலியஸ் வீட்டில். பரிசுத்தாவி அபிஷேகம் வந்தாச்சு, பேப்டிசமும் முடிஞ்சிச்சு, அங்க ஒரு பெரிய கூட்டம் நடக்குது. ஒரே ஒரு ஆள் யார் காரணம்? கர்த்தர் எழுப்பின கொர்நேலியு என்கிற ஒரு மனுஷன்.
அவனுக்கு டிஃபால்ட்டாக தோணுது, வரப்போகிறது ஒரு பெரிய பிளெஸ்ஸிங்யா, அதை நான் மட்டுமல்ல என் சொந்தக்காரர்களும் பெறணும், என் நண்பர்கள் பெறணும். இந்த தாட் உங்களுக்கு எனக்கும் வரணும். இந்த கடைசி காலத்தில் இருக்கிறதுலையே பெஸ்ட்டு மினிஸ்ட்ரி எனக்கு தெரிஞ்சு நம்பர் ஒன் எதுன்னு கேட்டால் வீட்டுக்கூட்டம் நடத்துறது தான் இப்போ. ஆனால் ஒவ்வொரு வீடும் கொர்னேலியஸ் வீடு மாதிரி மாறணும். ஒவ்வொரு வீட்டுக்குள்ளேயும் பரிசுத்த ஆவி. நான் சொல்கிறேன், கடைசி கால எழுப்புதலுக்கு அது ஒரு பெரிய காரணமாக இருக்கும். இப்போ இந்த மீடியா மினிஸ்ட்ரிலாம் சொல்கிறாங்க, பெரிய மீடியாவில் வந்து ஆண்டவர் பேசுகிறாரு, அது இது காலத்தின் கட்டாயம், இது காலத்தின் கட்டாயம், வேறு வழி இல்லை, பிரசங்கம் பண்ண முடியல, அதனால் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனால் நான் சொல்கிறேன், நேராக ஜனங்களை பார்த்து பேசுகிற அந்த எஃபெக்ட் வேறு எதுலேயுமே வராது. அப்படி எல்லார் வீட்லேயும் நடக்கணும். இப்போ இது வந்து இப்போ நடந்தால் ரொம்ப நல்லது. இந்த காலகட்டத்தில், அடைக்கப்பட்ட காலத்தில் அந்த மாதிரி உங்கள் உங்கள் வீடுகளில் ஒரு பத்துலேருந்து இருபது பேர் வரைக்கும் கூட்டம் நடந்தால் ரொம்ப நல்லது. ஒவ்வொரு வீடும் கொர்னேலியஸ் வீடாக மாறும். அல்லேலூயா.